அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சமயபுரம் மகாமாரியம்மன் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சமயபுரம் அம்பாளின் தோற்றம் குறித்து பல்வேறு புராண குறிப்புகள் இருந்தாலும் செவி வழி செய்திகளும் நிலவிக் கொண்டுதான் இருக்கின்றன. அவற்றுள் முக்கியமானதாக பார்க்கலாம். தேவகியின் குழந்தையாக பரம்பொருள் கிருஷ்ண பரமாத்மாவாகவும் யசோதையின் குழந்தைகளாக மாயாதேவியும் துவார யுகத்தில் அவதாரம் செய்தார்கள். அவ்விரு குழந்தைகளும் பரம்பொருள் இறைவனின் எண்ணத்தினால் இடமாற்றம் செய்யப்பட்டது. தேவகிக்கு பிறக்கும் குழந்தைகளை கொல்லும் வழக்கமுடைய கம்சன் கடைசியாக அங்கு வந்து யசோதையின் குழந்தை பராசக்தியின் இளம் குழந்தையை கொல்ல முற்பட்டான். அப்போது அவன் கரத்தில் இருந்து விடுபட்ட பராசக்தி தனது உண்மை தோற்றத்தை கம்சனுக்கு காட்டி மறைந்தார்கள். பின்னாளில் கண்ண பரமாத்மால் கம்சன் சம்ஹாரம் செய்யப்பட்டான். இந்த தேவி மகாமாரியம்மன் எனும் மாரியம்மனாக மக்களால் பூஜிக்கப்பட்டு வருகிறார்கள். மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது சிறியவர்களை எவரேனும் துன்புறுத்தினால் பெரியவர்களுக்காக அந்த பெருமாரியம்மனே இருப்பார்கள் என்பது ஐதீகமாகும். இங்கு வந்து ஏழை மக்களுக்காக எவரேனும் சண்டை சச்சரவில் ஈடுபட்டால் கண்டிப்பாக சிறியவர்கள் பயந்து போய் மாரியம்மனிடம் இவ்வாறு என்னை துன்புறுத்தி விட்டார்கள், உண்மை பக்கம் நீங்கள் தான் மகமாரியம்மனே இருக்க வேண்டும் என கூறி அங்கு இருக்கும் ஆலயத்தில் காசி சுற்றி போட்டுவிட்டால் கண்டிப்பாக மகமாரியம்மன் அவர்களை அந்த நிமிடத்திலிருந்து போகும் அவற்றிலோ ஒரு மாதத்திற்குள்ளோ அவர்களை தண்டித்து விடுவார்கள் என்பது ஐதீகமாகும். அதாவது அப்போது பின்னால் கண்ண பரமாத்மா கம்சனால் சம்ஹாரம் செய்யப்பட்டான் கம்சன். இந்த தேவி மகாமாரியம்மனாக மக்களால் பூஜிக்கப்படுகிறார்கள். அநீதியையும் தீமைகளையும் அழித்து மக்களுக்கு தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் அந்த அன்னை மகமாய் சமயபுரத்தில் அற்புத அம்மனாக காட்சி தந்து அருள் பாலித்து வருகிறார்கள். மகாபுரம் அதாவது சமயபுரம் மாரியம்மாள் என்றால் தக்க சமயத்தில் மக்களுக்காக வந்து அவர்களை காப்பார்கள். சமயபுரம் மாரியம்மனை நினைத்து எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை போன்ற நாட்களில் அவரை நினைத்து அவருடைய குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு குழந்தை வேறு இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக சமயபுரம் மாரியம்மனை வேண்டிக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் போது சமயபுரம் மாரியம்மனை நீங்கள் ஆடி மாதத்திலோ அல்லது தை மாதங்களோ பிரசித்தி பெற்ற நாட்களில் அந்த சமயபுர மாரியம்மனிடம் சென்று கண்டிப்பாக வேண்டிக் கொண்டு முறைப்படி அங்கு இருக்கும் பூஜை முறைகளை தெரிந்து கொண்டு மனதில் எங்களுடைய குழந்தை வர வேண்டும், திருமணம் வர வேண்டும் என வேண்டிக் கொண்டு வர வேண்டும்.
முக்கியமாக பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, கோடு கோர்ட்டுகளில் தீர்ப்பு வராமல் இருப்பது எதுவாக இருந்தாலும் சமயபுர மாரியம்மனிடம் கண்டிப்பாக வேண்டிக் கொண்டால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்பது ஐதீகமாகும். தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக சமயபுர மாரியம்மனிடம் வந்து வேண்டிக் கொண்டால் அவர்களுடைய தீய சக்திகள், அவர்களோட பில்லி சூனியம், ஏவல், உடம்பில் இதன் பேய் பிசாசு இருந்தாலும் கண்டிப்பாக அந்த அம்மனுடைய கண்களை பார்த்த உடனேயே கண்டிப்பாக விலகி போய்விடும். சமயபுரத்தாலே சாட்சி என்ற ஏழை மக்களுக்காக அவர்கள் சாட்சியாக இருப்பார்கள். எந்த ஒரு அநீதி அங்கு ஏற்பட்டாலும் கண்டிப்பாக அம்மனே அங்கு வந்து காட்சி தந்து சாட்சி கூறுவார்கள் என்பது ஐதீகமாகும். அவர் சமயபுரத்தில் கண்டிப்பாக நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய தக்க சமயத்தில் நம்முடைய கஷ்டங்களை சமயத்தில் வந்து காப்பும் சமயபுர மாரியம்மனாக காட்சி தருகிறார்கள். ஏழை பெண்கள் அவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு இல்லாத பெண்களுக்கு மற்றும் திருமணமாகாமல் தவித்து கொண்டிருக்கும் ஆண் மக்களுக்கு கண்டிப்பாக அந்த சமயபுர மாரியம்மனை நின்று மனதில் நிறுத்தி ஒருநிலைப்படுத்தி வேண்டி வந்தால் நினைத்ததை முப்பதே நாட்களில் நடத்தி தருவார் என்பது ஐதீகமாகும். கண்டிப்பாக சமயபுரம் மகா மாரியம்மனை வாய்ப்பு கிடைத்தால் அவர் நினைத்ததை நிறைவேற்றுவதில் முதலிடத்தில் இருக்கிறார் என்பது ஐதீகமாகும். கண்டிப்பாக எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சமயபுரம் மாரியம்மனை தக்க சமயத்தில் வேண்டி வாருங்கள், அவர் பார்த்து கொள்வார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்களே கையில் எடுத்துக்கொண்டு அவர்களை பழி வாங்க வேண்டாம். சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நேராக சென்று, நான் எந்தவித தவறும் செய்யவில்லை மாரியம்மனே, நீங்கள்தான் அதற்கு சாட்சி என கூறி நீங்களே வேண்டிக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வேண்டிக் கொண்டால் அந்த சமயபுர மாரியம்மனே உங்களுக்காக சாட்சி கேட்பார்கள், அதாவது சாட்சி கூறுவார்கள் என்பது ஐதீகமாகும். எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் சமயபுர மாரியம்மனை வேண்டி வாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.